ஆதிக்கவாதிகளும் வேண்டாம் அடிமைகளும் வேண்டாம் குடும்பமா சேர்ந்து தமிழ்நாட்டையே கூறு போட்ட சமூக விரோதிகள் கூட்டம் ஊழல் இல்லாத ஆட்சி மீண்டும் அமைந்திட ஒரு பெரிய கூட்டம் திருடன் திருடன் கத்திக்கிட்டு திருட முன்னால ஓடிக்கிட்டு இருக்கு முன்னாடி ஓடுற திருடனும் திருடன் திருடன் கத்திட்டான்னு வச்சுங்க கூட்டமே குழம்பு போயிடாது சித்தாரா பேர் ஏக மோடி சர்க்கார் மறுபடியும் முதல்ல இருந்து இதெல்லாம் பார்க்கும்போது டிவியை மட்டுமே உடைக்கணும்னு தோணும் சரி அவங்கள விடுங்க தொலைகட்டும் நாம் என்னங்க பண்ணோம் ஜல்லிக்கட்டுக்கு போராடணும் டிமானிட்டைசேஷனுக்காக ஜிஎஸ்டிக்காக மீத்தேன் கூடங்குளம் நியூட்ரினோ விவசாயிகள் தற்கொலை பொள்ளாச்சி கற்பழிப்பு இப்படி போராடி போராடியே சாகிறதுக்கு நாம் என்ன சாக்கடையில் வாழ்கிற புழுவா இவங்கள மாதிரி இல்லை போராட்டம் தான் இந்த மக்களின் வாழ்க்கை அப்படின்னு நம்ம தலையில் விதியாக எழுதிட்டாங்களா இந்த கணவான்கள் எதற்கு இல்லாமல் போராடுறோம் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க நாம் ஏன் போராட மாட்டேங்கிறோம் நம்ம விவசாயிகள் ரத்தத்தை அட்டையாக இந்த அரசியல்வாதிகளை தடுக்க எப்படி மறந்தோம் இந்த கோவத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்து கேள்வியாக கேட்கலாம்னா நீ யாருடா அதெல்லாம் கேட்கறதுக்கு நீ நடிங்க களத்தில் இறங்கி பார் அப்ப புரியும் சொல்றாங்க சரி சொல்றாங்களேன்னு களத்தில் இறங்கி நான் உசுரா நினைச்சு என் தொழிலை விட்டுட்டு இங்கே வந்தா ஏண்டா வந்திருக்கிறாங்க என்னதான்டா ப்ராப்ளம் எல்லாம் இது நான் கேட்கறேன் ஊழல் உரிமை பறி போயிடுவோங்கிற கவலையா இல்லை உங்க அடிமை ஆட்சி அமையாம போயிடுவோங்கிற பயமா இப்ப பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன் ஒரு ஆணும் பெண்ணும் கையில் கை குழந்தைகளோடு வந்து கண்ணில் ஏக்கத்தோட எதிர்பார்ப்போட கண்ணீரோட என்னை நிமிந்து பார்க்குறாங்க இவனாவது நமக்கு ஏதாவது செய்ய மாட்டான் நான் நிஜமாக சொல்கிறேன் அப்போ மனசு பிம்பிச்சு பதறிச்சு இத்தனை நாள் ஆண்டு இருக்கேங்களே அதில் ஒரு பர்சன்ட் உங்களுக்கு தோணி இருக்கா அதனாலேயே நீங்கள் போகணும் தரையில் கால் பாவாம ஹெலிகாப்டர்லேயே பறந்துக்கிட்டு இருந்தார் ஒருத்தர் இப்ப திடீர்னு வந்து உங்க காலெல்லாம் கழுவுறாரு எதுக்காக உங்க ஓட்டுடைய பலம் அது அதை மறந்துடாதீங்க உங்க போராட்டத்தை மறந்துடாதீங்க ஓட்டுச்சாபணிக்கு போகும்போது உங்க போராட்டத்தை எல்லாம் நினைச்சிக்க ஓட்டுடைய பலத்தை மறந்துடாதீங்க மாற்றத்தை விரும்பாதவர்களை மாற்றமும் விரும்பாது மக்கள் நீதி மையம் எதுக்காக இங்க வந்தது சொல்றேன் டெல்லிக்கு போய் இந்த இரு பெரும் கட்சிகளுக்கு ஜாலரா போடுறதுக்காக இல்ல தமிழகத்தின் குரல் தலைநகரில் ஓங்கி ஒலிக்க செய்ய இப்ப சொல்றேன் தப்பு பண்ற அரசியல்வாதி தலைக்கு மேலெல்லாம் அந்த மாதிரி ஒரு கத்தி தூங்கிக்கிட்டே இருக்கும் மறந்துடாதீங்க மக்கள் மத்தியில் தலைவன் இருக்கின்றான் அதனால் சொல்கின்றேன் நாளை நமதே